அபி ஆஃபீஸில் இருக்காங்க. அப்போ ஃபோன் வருது, அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. இங்கே பாருமா, நீ அனுப்பின டிசைன் எல்லாமே ஓகே தான், ஆனால் கரெக்டான டைமுக்கு நீ டெலிவரி பண்ணிடுவியா அப்படின்னு கேட்குறாங்க. ஆ சார், அதெல்லாம் கரெக்டாக பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்லிகிட்டு இருக்காங்க. சொல்லி முடித்தோடனே அப்படியே யோசிக்கிறாங்க. நிறைய ஆர்டர் இதே மாதிரி வரணும், வந்தால் தான் நிறைய நமக்கு பணம் கிடைக்கும், கிடைச்சா அப்பாவோட ஆப்ரேஷனுக்கு பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆமாம், அந்த ராகவ் சார் வந்து எப்படி இருக்காரு, சரி யோசிச்சு பார்க்கலாம் அப்படின்னு யோசிச்சு பார்க்குறாங்க. அவர் பாட்ஷா படத்தில் வரா மாதிரியே இருக்கார், அதனால் அவர் பேர் ஒன்று வைக்கலாமா, மாணிக் பாட்ஷா அப்படின்னு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. அதுக்குள்ளே பாட்டி வராங்க. வந்தவொடனே இந்த ரெண்டு விரல்ல ஒன்று தொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. ஏம்மா என்னம்மா ஆச்சு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை அதுக்காக இல்லை, சும்மாதான் தொடுறாங்க. தொட்ட உடனே அப்படியே மாணிக்கத்தை அப்படியே நினச்சி பார்க்குறாங்க. நினச்சி பார்த்துட்டு ஆ நான் கரெக்டாக இருக்கும் அவருக்கு அப்படின்னு சொல்லி அப்படியே அபி சிரிக்கிறாங்க. என்னம்மா ஆச்சு உனக்கு அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை பாட்டி, ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அம்மா நான் எதுக்காக வந்தேன் தெரியுமா, விக்னேஷ் இருக்கான்ல, அவன் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு நிறைய வாட்டி எனக்கு ஃபோன் பண்ணிகிட்டே இருக்காம்மா. உனக்கு கல்யாணம் நின்று போச்சு, பரவாயில்ல, அதை விட ஒரு நல்ல வாழ்க்கை உனக்கு கிடைக்கணும்னு இருக்குது சரியா, அதனால தான் உங்ககிட்ட நான் பேசுறதுக்காக வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. இல்லை பாட்டி, இப்போ எனக்கு கல்யாணம் பண்ணிக்கிற ஐடியாலாம் எதுவுமே இல்லை பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. இங்கே பாருமா, ஒரு வாழ்க்கை நம்மளை தேடி வரும்போது நம்ம அதை வேணான்னு சொல்லக்கூடாது சரியா, நான் போய் பார்க்குறேன், பார்த்துட்டதுக்கப்புறம் உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி அங்கேருந்து போகிறாங்க. ராகவ் வராரு. வந்தவுடனே வீட்டில் எல்லாருமே இருக்காங்க. அப்போ அப்படியே மயக்கடிச்சு விழுறாங்க அஞ்சலி. அக்கா எனக்கு ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் ஓடி வராரு. ஐயோ என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சுற்றி இருக்காங்க. அனு எல்லாருமே இருக்காங்க. என்ன ஆச்சு அக்காவுக்கு அடிக்கடிக்க மயக்கம் வந்துட்டே இருக்கு, சரி டாக்டருக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் வராங்க. வந்தவுடனே அஞ்சலி செக் பண்ணுறாங்க. செக் பண்ணிட்டு சொல்கிறாங்க, நீங்கள் நினச்ச விஷயம் நடந்திருக்கு, ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாருமே பார்க்குறாங்க. ஆமாம் அஞ்சலி மாசமாக இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அவ்வளோ சந்தோஷம். நானா நானா அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி கேட்குறாங்க. ஆமாக்கா அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. அப்பா எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா, இந்த விஷயம் மட்டும் என் வீட்டுக்காருக்கு தெரிஞ்சால் ரொம்ப சந்தோஷப்படுவார் அப்படின்னு அஞ்சலி சொல்கிறாங்க. அப்போ அவங்க சித்தி அப்படியே யோசிக்கிறாங்க, ஆமாம் தெரிஞ்சா அவன் என்ன டென்ஷன் ஆவானோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பேசிக்கிட்டே இருக்காங்க. ராகவ் ரொம்ப சந்தோஷமாக இருக்காரு. அப்போ கரெக்டாக அபி வராங்க. வந்தவொடனே பாட்டி போயிட்டு பார்க்குறாங்க, பேசுகிறாங்க. இந்த மாதிரி மாசமாக இருக்கா அஞ்சலி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அஞ்சலி வராங்க. அப்படியே அபியை பார்த்து பேசுகிறாங்க. நான் மாசமாக இருக்கேன், எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா அபி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாம் நீ அன்றைக்கி ஒரு ஒரு மருந்து கொடுத்தல்ல, அதை நான் சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் இப்படிலாம் ஆச்சு, அதனால் நீ தான் காரணம், எனக்கு குழந்தை பிறக்கிறதுக்கு காரணமே நீ தான் அபி அப்படின்னு சொல்கிறாங்க. ராகவ் வராரு. வந்தவொடனே அவரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காரு. என்ன உங்கள் அக்காவுக்கு குழந்தை பிறக்க போதா அப்படின்னு சொல்லிட்டு அபி கேட்குறாங்க. அப்படியே கையை பிடிச்சிக்கிறாரு. கையை பிடிச்சிட்டு எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா, சொல்லவே முடியல, அவ்வளோ சந்தோஷமாக நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்கிறாரு. அப்படியே பார்க்குறாங்க. அபி எதுவுமே சொல்லலை. ஓகே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே ராகவ் போகிறாரு. என்ன இவ்வளோ பாசம் வச்சிருக்காரு அக்கா மேலே அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படின்னு நினச்சிட்டே இருக்காங்க. ராகவ் உள்ளே போனோடனே பாட்டி பேசுகிறாங்க. இங்கே பாரு ராகவ், விக்னேஷுக்கு அபியை கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் அதை அபிகிட்ட பேசிட்டீங்களா அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. ஆ பேசிட்டேன். சரி நம்ம அன்னைக்கு நீ லீவ் போட்டு என் கூட வா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ சரி பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் உட்கார்றாரு. உட்காஞ்ச உடனே மனசாட்சி வந்து பேசுது. என்ன ராகவ், உனக்கு அபி மேலே லவ்னு எனக்கு தெரியும், ஆனால் உங்கள் பாட்டிக்கு தெரியாதே.
இங்கே பாரு, நீ நினைக்கிற மாதிரி எதுவுமே இல்லை எனக்கு அபி மேலே, சரியா அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்கிறாரு. அதுக்கு மனசாட்சி சொல்லுது, இங்கே பாரு, அபி கல்யாணம் ஆகிட்டா என்ன பண்ணுவேன்? ஆகட்டும், நாங்கள் போகிறோம், பாட்டியோட பார்க்கட்டும், ஆகட்டும், எனக்கு ஒன்றுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்.